ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா HDFC பேங்க்கில் உங்கள்கிட்ட இருக்கிற அட்ரஸை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அட்ரஸை சேஞ்ச் பண்ணணுன்னா டேரெக்டாக உங்களோட பிரான்ச்சுக்கு போயிட்டு அங்கே ஃபார்ம் ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க. இப்போ நான் சொல்லித்தர போகிற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட நெட் பேங்கிங் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட HDFC net banking வந்து லாகின் பண்ணிக்கோங்க. அது லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதில் இந்த லாக் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாருங்கள் அப்டேட் கான்டாக்ட் டீட்டெயில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இருக்கிற உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து இருக்கும். இப்போ வந்து நீங்கள் புதுசாக வந்து அப்டேட் பண்ணணுன்னா இது வந்து லாஸ்ட்டில் பாருங்கள், அதாவது அப்டேட் அட்ரஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது இதில் எக்கச்சக்கமான ஐடி ப்ரூஃப் வந்து கொடுக்கும். அதாவது அட்ரஸ் ப்ரூஃபுக்கான சில டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த டாக்குமெண்ட் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் எந்த அட்ரஸ்லேருந்து வேறு அட்ரஸுக்கு மாற போகிறீங்களோ அந்த அட்ரஸ்க்கான ஒரு ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருக்கணும். அது இருக்கா இல்லையான்னு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ப்ரூஃபு கூட இதில் இருக்கிற ப்ரூஃபாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா கீழே, அதை வந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர் டீட்டெயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேமு, உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயில், இது எல்லாமே இதில் இருந்து இருக்கும். இப்போ வந்து நீங்கள் எந்த அட்ரஸ் மாற போகிறீங்களோ அந்த அட்ரஸ் டீட்டெயில் வந்து இதில் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் என்னோடய வீட்டு நம்பர் மட்டும் தான் மாற்ற போகிறேன், அதனால் இது மட்டும் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் சேம் தான். அதை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட அந்த என்ன, அதாவது மேலே கொடுத்து இருக்கிற இந்த அட்ரஸுக்கான ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? அந்த ப்ரூஃபை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்லோடும் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதில் அட்ரஸ் ப்ரூஃப்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான அட்ரஸ் ப்ரூஃபுக்கான டாக்குமெண்ட் வந்து இதில் வந்து ஷோ ஆகும். இதில் ஏதாவது ஒன்று வச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து இதில் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது ஆதார் கார்டு, ஐடென்டி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டி கார்டு வந்து இஷ்யூட் பை, அதாவது சென்ட்ரல் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்தும். இப்போ நம்ம நாட்டில் யாராவது வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது இந்தியன் பர்சன் யாராவது வச்சுருந்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. இது என்ஆர்ஐக்கு மட்டும்தான் இந்த இது வந்து கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, ஃபார் என்ஆர்ஐ கஸ்டமர் ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான், அதாவது என்ஆர்ஐ மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், நம்மளால் யூஸ் பண்ண முடியாது.
அதாவது இந்த ப்ரூஃபுக்கெலாம் என்ஆர்ஐக்கு மட்டும்தான் ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்துங்க, எது எது இதெல்லாம் என்ஆர்ஐன்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் என்ஆர்ஐ தான், இதுவும் என்ஆர்ஐ தான். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடி கூட கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், ஆதார் கார்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்மனெண்ட் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் அதையும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா letter issued by the national population register, அதாவது உங்களை மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணாமல் பார்த்தீங்களா, அதுக்கு கூட உங்கள்கிட்ட அந்த லெட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா electricity, telephone bill, postpaid bill, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐக்கு மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், இதுக்கு என்ஆர்ஐ மட்டும்தான் பொருந்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முனிசிபல் டேக்ஸ் ரிசிப்ட் கூட அதுவும் என்ஆர்ஐ தான் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, எலெக்ஷன் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு, இல்லை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் டிரைவிங் லைசன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாப்புலேஷன். இதில் எந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்குதோ அந்த வந்து நீங்கள் கொடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த டாக்குமெண்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போது என்னோடய டாக்குமெண்ட் ஒன்று வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, பண்ணிவிட்டு அது கீழே ஒரு கேப்சா இருக்கும், அந்த கேப்சாவை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு I we confirm பார்த்தீங்களா, அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதில் வந்து சப்மிட் கொடுத்துவாங்க. சாரி, இதில் வந்து கண்ட்ரி வந்து கொடுக்கல, இந்த இந்தியாவை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் சப்மிட் கொடுத்துக்கோங்க. Please choose from given list of city. City கொடுக்கலையா, சென்னை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சாரி, அந்த வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அதை அப்லோடும் கொடுக்கணும். அதாவது இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் எந்த டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அந்த டாக்குமெண்ட் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோடு கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் இது எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதாவது வித்தின் 2 ஒர்க்கிங் டேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா 2 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே இது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.